டா ஒய்யா உம் என்னாச்சு சோலோவா வாசிட் இருக்கற நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து டில்லிய கலக்கிட்டு வந்திருக்கற டேய் ஒய்யா எப்படி இருக்காங்க சொந்தக்காரங்க எந்த காலத்துலடா சொந்தக்காரங்க நல்லவங்க இறந்துருக்காங்க குசுலம்பட்டி கோர்ட்ல என் பேர்ல ஒரு சிவில் கேஸ் கோர்ட் இருக்கிறது சொந்தக்கார பெருசு அதை கிரிமினல் கேஸா மாத்திட்டு வந்துட்டோம்ல என்ன பண்ண பெருசு ஐயைய வெட்டி விட்டேன் விளையாடாதா ஒய்யா சொந்தக்காரங்களால ஏமாத்தப்பட்டு நான் பட்டின வந்தேன் சொந்தக்காரங்களை ஏமாத்திட்டு நீ பட்டின வந்த சரி அதை விடு ஊருக்கு போனிய எப்படி இருக்கா கல்யாணம் ஆனவம் காதலி சிவா அந்த பேச்சே இருக்காது அர்த்தமே இல்ல அதை பேத்தலுக்கு பேருதாடா காதல் சாரி சிவா உண்மையான நண்பனா உனக்கு ஒண்ணு சொல்றேன் போல கூட பண்ணும் ஆனா காதல் மட்டும் பண்ணவே பண்ணாத

இங்க வந்தால் அகாடமியில காத்து பிடிக்கலா டேய் நலபுமா ரசத்துல உப்பு போட்டுறியா ஹ ஜவர்ரா அது எப்படி இங்க இருந்தே ரசத்துல உப்பு போடாதான் கண்டுபிடிக்கிறீங்க டீலியும் காட்டுறீங்களே வாசனை ச்சே தமிழை எதுல சோட போனாலும் சாப்பாடு மேட்டர்ல ஜீனியஸ் தான் பாருங்க ப்ரொபஷனல் ஈட்டர் நீங்க போங்க டேய் சகுனமே சரியில்லை எங்க பார்த்தாலும் போலீஸ்காரா இருக்குது கம்மியோட எனக்கு ரொம்ப பயமா இருக்குதா எல்லாம் கரெக்ட் பண்ண சும்மா சரி நீ என்ன முறைக்காத பார்த்து ஓட்டு என்னோ यार, தி ஆட்டோமேடிக் டெர் ஃபங்ஷன் போலர்க்கே, நமக்கு டанடி ஃபங்ஷன், அந்தா செக்யூரிட்டி சர்வீஸ் வேற சொல்றே. டெல்லி லெட்டரை எப்படி தமிழ்நாட்டுல குடுக்க போறே? எம்பு, நம்பியார் அசோகண்ணா யூனிஃபார்ம் போட்டுக்கிறாங்க. சரி, இந்த பக்கம்? ஏன் இந்த பக்கம் இறங்க கூடாது? ஐயே மாமா நீங்களே வந்துட்டீங்களே அதான் கேட்டேன். உத்ரையா பொண்ணு திளோதமக்கு நிச்சயதார்த்தம். ஓ, வந்திருக்கேன். ஓ. சாரி. பெரிய மனுஷங்க வீடு சாப்பாடு மட்டும் தான் நல்லா இருக்கும் ஒரு கட்டு கட்டிக்குமா ஏய் போனோமா யாருக்கும் தெரியாம லெட்டர் கொடுத்தோமான்னு வந்துட்டே இருக்கணும் அண்டர்ஸ்டாண்ட் ஆ ம் ஏய் ஓயா எப்பரா உள்ள போறது உயிரோம் அதான்டா எப்படி பிச்சி பிச்சு பொண்ணு நெருப்புனு சும்மா சொன்னாங்க வரசனே பத்திச்சி ராஸ்கல் யார பாத்து ராஸ்கல்ங்கற சப்ப பீரல வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஏன் எங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டோ பிடிக்கிறது போடா போடா வா போராட்டி விருடா <iliyor oblivion đấy> <Expedition introductions> <im fight> <can>. நானும் பாக்குறேன் இந்த ஆ ஹ இருக்கு நாக்கு வேற தொங்குது வேணாம் நமக்கு ரிஸ்க் என்னடா சொல்ற இவனா பாறேன் ம் டே நாய பத்தி ఎవண்ட கேட்டா நாயா என்னங்கடா புல்லட்டுக்கு டிரைவர் வச்சிருக்கிறாய் சும்மா அதான் அப்பா ஓ ஏன் இது வேலை கேவாதே சிக்னல் நிக்கும்போது நேருக்கு நேர் குடுத்துருவோம் அவங்க அப்பா குடுப்பாரு அது யாரும் வந்திருது நீ பாதி நான் பாதி ஆஹ் ஹலோ மேடம் லெட்டரா கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா பூரா கத்தாத அவங்க அப்பா கேட்டு போகுது ஒய்யா டே இவ்வளவு கத்து திரும்ப மாட்டேங்கிறா அவளுக்கு ஸ்பீக்கர் அவுக்கடா ஓய் ஏய் நீயா

மேடம் இப்ப ரோட் பாய் நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா வாட் பரவாயில்ல நீங்க உள்ளே இருங்க நாங்க வெளியே போய்க்கிறோம் திலதம்மா கொஞ்சம் வெளியே வரீங்களா திலதம்மா வாட் தி ஹெல் இஸ் ஹேப்பனிங் ஹியர் மேன் என்ன மேன் ஷட் அப் காலேஜ் யூனியன் சேர்மன்னா எதுக்கு வேணாலும் வக்காலத்து வாங்குறதுல அர்த்தமா திலதம்மா மேடம் ப்ளீஸ் திலதம்மா திட்டாதீங்க நாங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும் ஹவ் டார் யூ சே திஸ் ஆ உங்க கிட்ட எல்லாம் கொடுக்க கூடாது வாம்பா போயிருங்க திலதம்மா இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியுமா இவங்க ரெண்டு பேரும் பின்னால

கத்து <laughs> ஆனா உங்க கண்ணதாசன் டியூஷன் ஃபீஸ் கொடுப்பாரா டேய் ஓய்யா காதல ஒசத்தி கண்ணதாசன் பாடுன பாட்டு இது கிடல் பண்ண பிச்சி புடுவ என்னத்த ஒசத்தி பாடி விட்டாரு கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள்னு அந்தால தான பாடுனாரு இத பாரு ஐயா நீ லவ் பண்ணும்போது அவருடைய காதல் பாட்டு உனக்கு ஒத்து வருது அந்த லவ் ஃபெயிலியர் உடனே அவருடைய தத்துவ பாட்டு உனக்கு ஒத்து வருது அதான் என் கண்ணதாசனுடைய ஸ்பெஷாலிட்டி

அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான ஏய்! நீ முழுக்க வெளியே எப்படி வர்ற பார்த்து மெஸ்